திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் எழுநூற்று அறுபத்தி எட்டு, அதிகாரம் படை மாட்சி. ஒரு நாட்டின் அரசன் தனது பகைவர்களையெல்லாம் வென்று சிறப்புடன் ஆட்சி புரிந்து கொண்டிருந்தான். ஒரு நாள் தன் அமைச்சரை அழைத்து, நாம் நம்முடைய பகைவர்களை எல்லாம் வென்றுவிட்டோம், இனி நமக்கு பகைவராக உள்ளவர் எவருமே இல்லர். குறுநில மன்னர்கள் எல்லோரும் நமக்கு ஒழுங்காக கப்பம் கட்டுகிறார்கள். ஆகையால் நமக்கு பகைவர் என்னும் பேச்சுக்கே இடமில்லை. அதனால் இனி எதற்காக இவ்வளவு பெரிய படையை வைத்துக் கொண்டு வீண் செலவு செய்ய வேண்டும்? இப்பெரும் படையை கலைத்து விட்டால் ஏராளமான செல்வம் மீதமாகுமே என்று கூறினார். அதை கேட்ட அமைச்சர், அரசே, படையை நாம் கலைத்து விட்டோம் என்பதை நம்மிடம் தோல்வியடைந்தவர்களும் நமக்கு கப்பம் கட்டுகின்ற குறுநில மன்னர்களும் அறிந்தால் எல்லோரும் ஒன்று சேர்ந்து நம்மீது படையெடுத்து வந்து விடுவார்கள். அவ்வாறு வந்தால் நமக்கு அழிவுதான் ஏற்படும். ஆகையால் செல்வம் செலவாகின்றது என்பதற்காக படையை கலைப்பது ராஜதந்திரமாகாது என்று தெளிவாக எடுத்து கூறினார். அரசன் அதை கேட்டதும், தேவைப்படும் போது நாம் படையை அமைத்துக் கொள்ளலாமே, கைவசம் செல்வம் இருந்தால் எந்த காரியத்தையும் எளிதில் சாதிக்கலாமே என்று கூறினார். அதற்கு அமைச்சர், அரசே, நம் கைவசம் எவ்வளவு அதிகமாக செல்வம் இருந்தாலும் தேவைப்படும் போது படையை திரட்டிவிட முடியாது. நமக்கு தேவைப்படும் போது படை வீரர்களும் கிடைக்க மாட்டார்கள். இரவு நேரத்தில் ஈக்களை கூட்ட வேண்டும் என்று வெல்லத்தை குவித்து வைத்து ஈக்களை வேண்டிக் கொண்டாலும் அது வந்து வெள்ளத்தில் மொய்க்காது. அதே போலதான் நமக்கு தேவைப்படும் போது படை வீரர்கள் கிடைப்பதும். ஆகையால் படையை மேலும் பெருகி வலிமைப்படுத்த வேண்டுமே என்று கலைப்பது முறையென்று. நமது படைகள் வலிமையில் குன்றி இருந்தாலும் தோற்றத்தில் பெருகி இருந்தால் நம்மிடம் தோல்வியடைந்தவர்களும் கப்பம் கட்டும் பயந்து அடங்கி இருப்பார்கள் என்று எடுத்து கூறினார். அரசன் அதை கேட்ட பின்னர் படையை கலைக்கும் தனது எண்ணத்தை கைவிட்டார். கொல்லும் திறமையும் தடுக்கும் வல்லமையும் படைக்கு இல்லையாயினும் அது தனது தோற்றப்பொலிவால் பகைவர் அஞ்சும்படியான பெருமையை தரும் என்பதை அடல் தகையும் ஆற்றலும் இல்லெனினும் தானை படைத்தகையால் பாடுபெறும் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். தகுதியும் திறமையும் வெல்லும், தோற்றப்பொலிவே பெயர் சொல்லும்.